Hello friends, welcome back to the channel. இன்னைக்கு நம்ம சேனலில் எங்கே வந்திருக்கோமே, சில்லாத்தூர் ஜல்லிக்கட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். நம்ம ஆர்பி மணியன் தாங்க நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நாம இப்போ நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா வாடிவாசல்ல தாங்க நிற்கிறோம். உங்களுக்கு அப்படியே இங்கே வந்து பார்த்தாலே தெரியும், இங்கே வாடிவாசல் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் கூட்டம் இல்லாமல் இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் கூட்டம் வந்துடும். இங்கே நிற்கவே முடியாது, ஜே ஜேன்னு கூட்டமும் காளைகள் நிறைய வந்துடும். ஸோ இதை பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம எல்லாரும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க எல்லாரும் வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா அண்ணன் வீட்டுக்கு எல்லா மாடும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஒரு மாடாகவே நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஒவ்வொரு மாடும் ஒரு ஒரு ஜெய்ஜாண்டிக்காக இருக்குது, பார்க்கவே சூப்பராக இருக்குது. இந்த மாடோட டீட்டெயில்ஸ் பற்றி அவங்களோட ஓனர்ஸ்டே கேட்டு தெரிஞ்சுக்கோ. வாங்க போகலாம்.
அண்ணே, மாடு வந்து நம்ம நண்பர் மருங்குளம் சசி காடவரை மாடு. இப்போ தான் வந்து ரெண்டாவது வேடிக்கை. இது ஊருக்கு அண்டியாக இருக்கும். மேலத்தெரு ஆர்பி மணிக்கு வந்திருக்கு மாடு. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல விளையாட்டு மாடு. இந்த கட்டையில் அவுக்குறோம், வார கட்டையில் என்ன பண்ணுன்னு தெரில, பார்ப்போம்.
மாட்டோட பேர் வேதா. இது ஒரு ஏழு வருஷமாக வச்சுருக்கிறோம். எம்ஜி தர்மராஜ் பிள்ளைன்னு சொல்லிட்டு அப்பா பேரில் அவுக்குறோம். இதுவரை எந்த இடத்துலையுமே கட்டுப்பட்டதில்லை. புல்லட்டு இருபதாயிரம் முப்பதாயிரம்லாம் போட்டு அவுத்துருக்கோம். வீம்புக்கே அவுப்போம் ப்ரைஸ் போட்டு. ஏழு வருஷமாக வச்சுருக்குறோம். இப்போ ஊர் ஊரில் அவுக்குறோம். இது எல்லாமே நிறைய இடத்துல அவுத்துருக்கோம். வருஷத்துக்கு ஒரு பத்து பன்னெண்டு இடத்துல அவுத்துருவோம். எல்லா இடத்துலையுமே கட்டுப்படலை. ஆமாம், மூணு மாடுமே நம்ம மாடு தான். அதெல்லாம் இப்போ தான் அவுக்க போகிறோம். இது ஆல்ரெடி நிறைய இடத்துல அவுத்தாச்சு.
உச்சிமாஞ்சோலேருந்து வந்திருக்கோம். மாடு பேர் சூரி. மொதல் அடப்பு தான். சில்லத்தூர்லேருந்து மணி அவங்க கூப்பிட்டுருக்காங்க, இன்வைட் பண்ணியிருக்காங்க, அதுக்காண்டி வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி நூறு மாடு அடைச்சிட்டு இருந்தோம். அந்த மாடு தனியாக இருக்குது. இப்போ புது அடப்பு புதுசாக வந்திருக்காப்புல.
ஆ மாடு பேர் கருப்பு, என் பேர் ராகுல்ண்ணா. கண்டினியூட்டில் வந்திருக்கோம். இந்த எம்எஸ் மணின்னு இன்வைட் பண்ணாங்க, வந்திருக்கோம். மாடு வந்து அஞ்சாறு இடம் படைச்சிருக்கோண்ணா. எல்லாத்தையும் நல்லா ரிசல்ட் கொடுத்துருக்குண்ணா. எதுலையுமே குறைச்சல் கிடையாது. மாடு நல்லா தரமாக நல்லா நின்று சம்பவம் செய்யும்.
இது வந்து நாங்கள்லாம் வந்து பதினஞ்சு வருஷமாக, நாங்கள் வந்து ஒரு பதினாறு வருஷமாக வச்சுருக்கோம். நான் வந்து எனக்கு வந்து ஏழு வயசுலேருந்து காளை வளர்க்குற பழக்கம். ஜல்லிக்கட்டுங்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு ஊரோட பெருமைக்காகவும் இதுக்காகவும். இப்போ வந்து நாங்கள் வந்து வெட்டிக்காடு சில்லத்தூருக்கு வந்திருக்கோம். சில்லத்தூரில் ஆர்பி மணி அவருக்காக அவுக்கிறதுக்காக வந்திருக்கோம். எங்கள் மாடு பிறந்தது வந்து சூரக்கோட்டை மண்ணில். அது வந்து களங்கண்ட வேங்கை, அதோட புல்லை இது. இது வந்து கண்டு நாலு பல்லு. இது வந்து பயங்கரமாக விளையாடும். இதுக்கு பேர் வந்து கட்டப்பா. இது நான் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக அவுத்துக்கிட்டு இருக்கேன். பதினஞ்சு வருஷமா, பதினஞ்சு வயசுலேருந்து மாடை வைப்பேன். அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம் எல்லா ஊரும் அவுத்து முடிச்சிட்டேன். இப்போ வரைக்கும் இது வந்து எங்கள் ஃப்ரெண்டு நண்பருக்காக எந்த ஊரும் போகாமல் இங்கே வந்து நாங்கள் அவுக்குறோம்.
மாடோட பேர் மறையழகன். நாங்கள் வந்து குறுங்குளத்துல இருந்து வந்துருக்கோம் ப்ரோ.
இது வந்து நாங்கள் நாலு வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கோம். நாலு வருஷம் ஓட்டிகிட்டு இருக்கோம். இரு- இருபது அடி பெரிய வடியில் இருபது அடியில் ஓட்டிருக்கோம் வரைக்கும் எங்கேயுமே பிடிபட்டு கிடையாது. மாடு நல்லா வரும்.
பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீரா. கம்பரத்தம்னு சொல்லிட்டு ஒரு கிராமத்துலேருந்து வந்திருக்கோம் நாங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடில் வந்துட்டு அவ்வளோ பிரபலம் கிடையாது. இந்த சைடு தான் வந்துட்டு கிழக்கு சீமைன்னு சொல்லுவாங்க. அந்த சைடு தான் வந்துட்டு இந்த ஜல்லிக்கட்டு இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் அதிகம். அந்த சைடு வந்துட்டு அவ்வளோதான் கிடையாது. இப்போ எங்கள் ஊர்லேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடு தான். சுற்று வட்டாரத்தில் இது ஒன்று தான். அது மாதிரி அங்கங்கே ஒன்று ஒன்று தான் இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டு இருக்குது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா வருஷம் வருஷம் ஃபஸ்ட்டு இங்கே சில்லத்தூரில் அவுத்துருவோம். மாப்பிள்ளை பிரகாஷ் மூலியமாக இங்கே ஃபஸ்ட்டு இங்கே அவுத்துருவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கல் பெருசாக நடக்கிற மாதாக்கோட்டை, திருக்கானூர்பட்டி கம்பல்சரி அவுத்துருவோம். மாடு இன்ன வரைக்கும் எங்கேயுமே போட்டது கிடையாது.
நம்ம மாடு செவலை ரகம். இது ரெண்டு நாலு பல்லு பட்டிருக்கு மாடு. ரெண்டு ரெண்டரை வருஷமாக நம்ம வீட்டில் இருக்குது. நாங்கள் தஞ்சாவூர் மாவட்டம் சூரக்கோட்டையிலேருந்து வரோம். நாங்கள் இங்கே ஆர்பி மணி அவங்களுக்கு வந்து மாடை உட்கார தாண்டி வந்திருக்கோம் இந்த இந்த ஃபங்க்ஷனுக்கு. அதனால்.
அருத்தோடிப்பட்டியிலேருந்து வந்திருக்கோம். வீட்டிலேயே போட்டு வளர்ந்த கன்றுக்குட்டி தான். சரி, பத்து வருஷமாக மாடு நம்மக்கிட்ட இருக்குது. இதோட மூணாவது தடவை சில்லத்தூரில் அவுக்குறோம். பக்கத்தூரில் ரேணாபுரத்தில் ரெண்டு வாட்டி ப்ரைஸ் அடிச்சிருக்கு. மாடு பேர் வந்து அருத்தோடிப்பட்டி ராவுத்தர் காளை.
ஆனா மாடு வந்து நம்ம சூரோட்லேருந்து அழைச்சிட்டு வந்திருக்கோம்னா நம்மள்ட்ட ஒரு ரெண்டரை வருஷமா இருக்கு. இப்போதான் நம்ம ஃபர்ஸ்ட் அடப்பு அடைக்கிறோம். இது வந்து நம்ம சூரோடில் ஆர்பிங்கிற அவங்க இதுல இருந்து வந்து அடைக்கிறோங்க. இப்போதான் நம்ம ஃபர்ஸ்ட் அடப்பே அடைக்குது. ரிசல்ட் இப்போ தான் பார்க்கணும். கொம்மண்ணே.
ஐயன் கோயில் காலை இது. ஒரு ஊரில் வந்து கரூர்லேருந்து எடுத்து வந்தது. இவங்க தான் மாட்டுக்காரங்க எல்லாமே, வளர்க்குறது பண்ணுறது எல்லாமே இவங்க தான். ஆனால் ஊர் மாடு தான், ஊர் போய் மாடு தான்.
எத்தனை வருஷமா நம்ம இது பண்ணிருக்கோம்?
இது வந்து ஒரு வயசுல எடுத்து வந்தது. இது ஒரு மூணு வருஷமா நாங்கள் வளர்த்துட்டு இருக்கோம். நாலு பல்லு போட்டுருக்கு.
மாட்டு நேம்ல?
கருப்பு தான்.
இந்த ஜல்லிக்கட்டை பற்றி டீட்டெயிலாக சொல்லணும்னா தஞ்சாவூரில் உள்ள சில்லாத்தூர் கிராமத்தில் நடக்குதுங்க. இந்த ஜல்லிக்கட்டு தாங்க நம்ம ஆர்பி மணியனை நம்மளை இன்வைட் பண்ணுங்க. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா நான் இதுவரையும் பார்க்காத மாதிரி பத்து வாடி வாசல் வச்சிருக்காங்க. இது ஒரு ஒரு ஏரியாவுக்கும் ஒரு ஒரு வாடி வாசல் வச்சிருக்காங்க. நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது வாடிக்கு தாங்க இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பல தலைமுறைகளாக பாரம்பரியமாக இந்த ஜல்லிக்கட்டை நடத்திக்கிட்டு இருக்காங்கங்க. நீங்கள் வந்து பார்த்தாலே தெரிஞ்சு நமக்காண்டி இன்னும் நிறைய காளைகள்லாம் வந்துட்டு இருக்கு. இந்த பக்கத்தில் தாங்க வாடி வாசல் இருக்கு. இதுக்கு அந்த சைடில் பார்த்தீங்கன்னா பூஜை போடுறது இன்னும் நிறைய காளைகள் நிற்கிதுங்க. வாங்க அதை போய் பார்க்கலாம். அதை எல்லாத்தையும் காட்டுறேன். இந்த காலை தான் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு காளைங்க. இந்த காலை தான் ஃபஸ்ட்டு நம்ம வாடி வாசலில் ஃபஸ்ட்டாக இறங்க போகுது. நாம வந்து சேஃபாக நிற்கணுங்க. நம்ம ஆர்பி மணியனை நமக்காண்டி ஒரு இடத்த ரெடி பண்ணிக்கணும். நாம அந்த இடத்துல தான் ஜல்லிக்கட்டை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஜல்லிக்கட்டு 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 ஜல்லிக்கட்டு. ஆட்ரா ஆட்ரா.
ஜல்லிக்கட்டு இதுதான் ஜல்லிக்கட்டு, தில் இருந்தா மவனே மல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு இதுதான் ஜல்லிக்கட்டு, தில் இருந்தா மவனே மல்லிக்கட்டு.
கொம்ப தொட்டு கும்பிட்டுட்டு ஒத்திக்கிட்டு நடைய கட்டு. கொம்ப தொட்டு கும்பிட்டுட்டு ஒத்திக்கிட்டு நடைய கட்டு.
இது ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு இது ஜல்லிக்கட்டு,
தில் இருந்தா வந்து மல்லுக்கட்டு. ஜல்லிக்கட்டு இது ஜல்லிக்கட்டு, தில் இருந்தா வந்து மல்லுக்கட்டு.
கொம்பு வச்ச சிங்கடா இது கொம்பு வச்ச சிங்கடா, கொம்பு வச்ச சிங்கடா இது ஜல்லிக்கட்டு காலடா. கொம்பு வச்ச சிங்கடா இது கொம்பு வச்ச சிங்கடா, கொம்பு வச்ச சிங்கடா இது மஞ்சு வரட்டு காலடா. முரட்டு காலங்களை பாரு, அலங்கா நல்லூர் தேரு, ஏறு தள்ளுபுறது ஊரு, தடுக்க நினைக்க நீ யாரு, தடுக்க நினைக்க நீ யாரு, யாரு?
வாடி வாசல்ல திறந்து வைக்கிறோம், தேடி வந்து தான் வம்பிழுக்கிற கோடி பேரு தான் இங்க இருக்கிறோம், வாங்கி கட்டிக்க வந்திருக்கிற.
இது மஞ்சு விரட்டு தாண்டா, நீ நெஞ்ச நிமித்தி வாடா, இது எங்க வீட்டு பிள்ளைங்கடா, ஜல்லிக்கட்டு கலைங்கடா.
இது எங்களோட நீதி, உங்களுக்கு செய்தி, தடைகளை மீறி
குறிச்சுட்டோம் தேதி. ஜல்லிக்கட்டு இதுதான் ஜல்லிக்கட்டு, தில் இருந்தா மவனே மல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு இதுதான் ஜல்லிக்கட்டு, தில் இருந்தா மவனே மல்லிக்கட்டு. கொம்பு வச்ச சிங்கடா இது கொம்பு வச்ச சிங்கடா, கொம்பு வச்ச சிங்கடா இது ஜல்லிக்கட்டு காலடா. கொம்பு வச்ச சிங்கடா இது கொம்பு வச்ச சிங்கடா, கொம்பு வச்ச சிங்கடா இது மஞ்சு வரட்டு காலடா. கொம்பு வச்ச சிங்கடா இது கொம்பு வச்ச சிங்கடா, கொம்பு வச்ச சிங்கடா இது ஜல்லிக்கட்டு காலடா. கொம்பு வச்ச சிங்கடா இது கொம்பு வச்ச சிங்கடா, கொம்பு வச்ச சிங்கடா இது மஞ்சு வரட்டு காலடா.
Yeah, I made it. Whoa, I made it. I made it.
I made it.
கண்ணப்பாரு இதுதான்டா எங்கூரு. முறைச்சா உன்னை முறைப்போம், நீ அடிச்சா உன்னை அழிப்போம். டக்கரு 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 இதுதான் என் ஊரு. டக்கரு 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 நீ மோதி பாரு.
Drop it. I'm a maniac. I'm a maniac. Yeah. I made it. Whoa. I made it. I made it. I made it.
மீசையத்தான் முறுக்கி வந்தா போதும் போதும், எதிரிக்கெல்லாம் கொலை நடுங்கி போகும் போகும். மீசையத்தான் முறுக்கி வந்தா போதும் போதும், எதிரி கூட்டம் செதறி ஓட்டம் ஓடும் ஓடும். கண்ணப்பாரு இதுதான்டா என் ஊரு. மறைச்சா உன்னை மறப்போம், நீ அடிச்சா உன்னை அழிப்போம். டக்கரு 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 இதுதான் என் ஊரு. டக்கரு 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 நீ மோதி பாரு. டக்கரு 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 இதுதான் என் ஊரு. டக்கரு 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 நீ மோதி பாரு. டக்கரு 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 இதுதான் என் ஊரு. டக்கரு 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 நீ மோதி பாரு. டக்கரு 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 இதுதான் என் ஊரு. டக்கரு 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 நீ மோதி பாரு.
ஜல்லிக்கட்டு இதுதான் ஜல்லிக்கட்டு, தில் இருந்தா மவனே மல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு இதுதான் ஜல்லிக்கட்டு, தில் இருந்தா மவனே மல்லிக்கட்டு. ஒத்திக்கிட்டு நடைய கட்டு, இது ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு இது ஜல்லிக்கட்டு, தில் இருந்தா வந்து மல்லுக்கட்டு. ஜல்லிக்கட்டு இது ஜல்லிக்கட்டு, தில் இருந்தா வந்து மல்லுக்கட்டு. கொம்பு வச்ச சிங்கடா இது கொம்பு வச்ச சிங்கடா, கொம்பு வச்ச சிங்கடா இது ஜல்லிக்கட்டு காலடா. கொம்பு வச்ச சிங்கடா இது கொம்பு வச்ச சிங்கடா, கொம்பு வச்ச சிங்கடா இது மஞ்சு வரட்டு காலடா. முரட்டு காலங்களை பாரு, அலங்கா நல்லூர் தேரு, ஏறு தள்ளுபுறது ஊரு, தடுக்க நினைக்க நீ யாரு, தடுக்க நினைக்க நீ யாரு, யாரு?
வாடி வாசல்ல திறந்து வைக்கிறோம், தேடி வந்து தான் பம்பிழுக்கிற கோடி பேரு தான் இங்க இருக்கிறோம், வாங்கி கட்டிக்க வந்திருக்கிற.
இது மஞ்சு விரட்டு தாண்டா, நீ நெஞ்ச நிமித்தி வாடா, இது எங்க வீட்டு பிள்ளைங்கடா, ஜல்லிக்கட்டு கலைங்கடா, இது எங்களோட நீதி.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக படுத்தே கிடச்சி. இது ஏஞ்சி என்ன பண்ண போகிறோம்னு நினச்சோம். பார்த்தீங்கன்னா ஏஞ்சி சம்பவம் பண்ணிடுச்சுங்க.
ஜல்லிக்கட்டு தில் இருந்தா மவனே மல்லிக்கட்டு, ஜல்லிக்கட்டு இதுதான் ஜல்லிக்கட்டு, தில் இருந்தா மவனே மல்லிக்கட்டு. கொம்பு வச்ச சிங்கடா இது கொம்பு வச்ச சிங்கடா, கொம்பு வச்ச சிங்கடா இது ஜல்லிக்கட்டு காலடா. கொம்பு வச்ச சிங்கடா இது கொம்பு வச்ச சிங்கடா, கொம்பு வச்ச சிங்கடா இது மஞ்சு வரட்டு காலடா. கொம்பு வச்ச சிங்கடா இது கொம்பு வச்ச சிங்கடா, கொம்பு வச்ச சிங்கடா இது ஜல்லிக்கட்டு காலடா. கொம்பு வச்ச சிங்கடா இது கொம்பு வச்ச சிங்கடா, கொம்பு வச்ச சிங்கடா இது மஞ்சு வரட்டு காலடா. வச்ச சிங்கடா இது கொம்பு வச்ச சிங்கடா, கொம்பு வச்ச சிங்கடா இது ஜல்லிக்கட்டு காலடா. கொம்பு வச்ச சிங்கடா இது கொம்பு வச்ச சிங்கடா, கொம்பு வச்ச சிங்கடா இது மஞ்சு வரட்டு காலடா. கொம்பு வச்ச சிங்கடா இது கொம்பு வச்ச சிங்கடா, கொம்பு வச்ச சிங்கடா இது ஜல்லிக்கட்டு காலடா. கொம்பு வச்ச சிங்கடா இது கொம்பு வச்ச சிங்கடா, கொம்பு வச்ச சிங்கடா இது மஞ்சு வரட்டு காலடா. கொம்பு வச்ச சிங்கடா இது கொம்பு வச்ச சிங்கடா, கொம்பு வச்ச சிங்கடா இது ஜல்லிக்கட்டு காலடா. கொம்பு வச்ச சிங்கடா இது கொம்பு வச்ச சிங்கடா, கொம்பு வச்ச சிங்கடா இது மஞ்சு வரட்டு காலடா. கொம்பு வச்ச சிங்கடா இது கொம்பு வச்ச சிங்கடா, கொம்பு வச்ச சிங்கடா இது ஜல்லிக்கட்டு காலடா.
ஸோ ஃபைனலி ஜல்லிக்கட்டுலாம் முடிஞ்சுங்க. நாங்கள் ஃபஸ்ட் டைமாக ஜல்லிக்கட்டு நேரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஆர்பி மணியனுக்கு எங்கள் டீம் சார்பாக நன்றியை தெரிவிச்சிடும். இவங்க கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஜல்லிக்கட்டு வீரர் சதாமனனும் நம்ம நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களுக்கும் நம்ம டீம் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இவங்க மட்டும் இல்லாமல் இந்த சில்லாத்தூர் மக்களுமே நம்மளை ரொம்ப பாசமாக பார்த்துக்கிட்டாங்க. அவங்களுக்கும் நம்ம டீம் சார்பாக ஒரு பெரிய தேங்க்ஸை சொல்லிக்கிறோம். அண்ட் கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏழாவது வார்டிலேருந்து திறக்கப்பட்ட எல்லா காளைகளையும் பரிசளித்து சிறப்பிச்சாங்க. அண்ட் ஃபைனலி ஜல்லிக்கட்டு எல்லாமே முடிச்சு நம்ம அங்கேருந்து ரொம்பவே ஹாப்பியாக அங்கேருந்து கிளம்பிட்டோம். மறக்காம இந்த வீடியோ எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி நான் தெரிஞ்சுக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் ஜல்லிக்கட்டு பிடிச்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். Until bye from Madhavan. Tata bye bye, see you.